சார், தமிழ்நாட்டில் அமைச்சரவை மாற்றம் 6வது முறையாக நடந்திருக்கு. அதில் 2 அமைச்சர்கள் வந்து குறிப்பிடத்தக்க அமைச்சர்கள் ராஜினாமா செய்திருக்காங்க. வேறு வழி இல்லாமல் ராஜினாமா செய்திருக்காங்க. senthil balaji அவர்கள் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருந்தது, உங்களுக்கு ஜாமீன் வேணுமா சிறை செல்றீங்களான்னு கேட்டிருந்தாங்க. சண்டே துணை முதல்வர் உதயநிதி அவர்களிடம் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுற வரைக்கும் தளபதியாக இருந்தார். சண்டே சாயந்தரத்துக்கு அப்புறம் ராஜினாமா பண்ணியிருக்கிறாரு.
என்னன்னா ponmudi வந்து மூத்த அமைச்சர், மூத்த திமுக உறுப்பினர், அவரை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறது திமுக இருக்க அத்தனை பேரும் காப்பாற்றணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. senthil balajiன்றதுக்கு அவரை பற்றி பார்த்தீங்கன்னா திமுகல எனக்கு தெரிஞ்சு யாருக்குமே அவர் பிடிக்காது, எக்ஸப்ட் இந்த ஃபர்ஸ்ட் ஃபேமிலியை தவிர கூட இருக்கிற மூத்த அமைச்சர்களுக்கே அவர் பிடிக்காது. ஜெயிலில் போய் உட்காந்துட்டு இருக்க ஒருத்தரை மந்திரியா வச்சிருக்கிற கூத்து எங்காவது பார்த்துருக்கீங்களா உலகத்துல?
அது துறையில்லாத மந்திரி அவர்
துறையில எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? கெஜ்ரிவால் உள்ள போகும்போது ரிசைன் பண்றாரு, ஹேமந்த் சோரன் உள்ள போகும்போது ரிசைன் பண்றாரு, எல்லாரும் உள்ள, மனிஷ் சிசோடியா ரிசைன் பண்றாரு, எல்லாரும் ரிசைன் பண்றாங்க, சத்யேந்திர ஜெயின் ரிசைன் பண்றாரு.
ரிசைன் பண்ணுறாரு.
உலகத்துல இந்த ஒரு கேரக்டர் மட்டும்தான் உள்ள போனாலும் என்ன சொல்லி அமைச்சிருக்காருன்னா, தம்பி நீ கவலைப்படாத, என்னைக்கு என்னோட ஆள், நீ வெளியில வந்த அடுத்த நாளே உனக்கு என்ன வேணும் அதே எடுத்துக்க. இது மாக்கரி. இது என்னன்னா சுப்ரீம் கோர்ட்டை வந்து கிண்டல் பண்ற மாதிரி
இல்லை, இதில் அந்த நேரத்தில் துணை முதல்வர் பதவியே இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் கொடுக்குறாங்க.
கொடுத்தாரு.
வேற ஒரு நீதிபதி வந்தால் திருப்பியும் வந்து ஒரு லீகல் ஒப்பீனியன் வாங்கி இவர் அமைச்சராகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஜூன் மாதம் இல்லை ஜூலை மாதம் மறுபடியும் இவர் அமைச்சராகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி வாய்ப்புகள் எதுவும் சட்டத்தில் இருக்குங்களா?
senthil balaji இனி இந்த கேஸ் முடிகிற வரைக்கும், ஒருவேளை இந்த கேஸ்ல அவர் நிரபராதின்னு விடுதலை பெற்றால் ஒழிய அவர் மீண்டும் அமைச்சர் ஆவதற்கு வாய்ப்பே இல்லை. அவ்வளவுதான்.
வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் பாரதிய ஜனதா கட்சியின் செய்தி தொடர்பாளரும் மூத்த வழக்கறிஞருமான திரு குமரகுரு சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
மிக நீண்ட நாளுக்கு அப்புறம் மீட் பண்ணுறோம். சார், தமிழ்நாட்டில் அமைச்சரவை மாற்றம் 6வது முறையாக நடந்திருக்கு. அதில் 2 அமைச்சர்கள் வந்து குறிப்பிடத்தக்க அமைச்சர்கள் ராஜினாமா செய்திருக்காங்க. வேறு வழி இல்லாமல் ராஜினாமா செய்திருக்காங்க. அதில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது வந்து senthil balaji அவர்கள். போன வெள்ளிக்கிழமை, கடந்த வெள்ளிக்கிழமை அன்று சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருந்தது, உங்களுக்கு ஜாமீன் வேணுமா சிறை செல்றீங்களான்னு கேட்டிருந்தாங்க. சண்டே துணை முதல்வர் உதயநிதி அவர்களிடம் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுற வரைக்கும் தளபதியாக இருந்தார். சண்டே சாயந்தரத்துக்கு அப்புறம் ராஜினாமா பண்ணியிருக்கிறாரு. இது கேஸ் எப்படி பார்க்குறீங்க? இந்த இது
இல்லை, அமைச்சரவை மாற்றம்னு இதை சொல்லி நம்ம அது ஒரு சாதாரண சம்பவமாக பார்த்துடக்கூடாது. தலையில குட்டு வச்சு ரெண்டு பேரும் விலகுறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்டதுனால விலகுனாங்க. இது விலகாமல் போயிருந்தா அதனோட ரியாக்ஷன் வேற மாதிரி இருந்திருக்குன்றதுனால ஸ்டாலின் அதுவும் லேட்டு. எனக்கு தெரிஞ்சு முதல்லலாம் ஒரு சின்ன ஒரு ஏன் பதவி விலகக்கூடாது அப்படின்னு ஒரு ஜட்ஜி கேள்வி கேட்டாலும் விலகிடுவாங்க. இப்பெல்லாம் வந்து கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளினாலும் நான் இருப்பேன் இருப்பேன் இருப்பேன்றது வந்து இப்போ திராவிட மாடலோட சாதனை. அதெல்லாம் கடைசியில் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து இனிமேல் இது தாக்கு பிடிக்க முடியாது அப்படிங்கிற ஸ்டேஜ் வரும்போது தான் senthil balaji விட்டார்.
ponmudi அவர்களை வந்து ராஜினாமாங்கிறது வந்து இப்போ கோவரண்ட்டை போட்டதுனால எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக இந்த விஷயம் வந்து ஒரு 60% மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இவர் இன்னும் அப்படியே போயிருந்ததுன்னா ஹைகோர்ட்டில் கேள்வி மேலே கேள்வி கேட்க 100% மக்களுக்கே சேர்ந்துடும். இன்னும் பல பேர் பார்க்காம இருப்பாங்க, அதெல்லாம் போய் சேர்ந்துடும். இதில் ரெண்டு விஷயத்துல இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வித்தியாசம் என்னன்னா, ponmudi வந்து மூத்த அமைச்சர், மூத்த திமுக உறுப்பினர், அவரை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறது திமுக இருக்க அத்தனை பேரும் காப்பாற்றணும்னு நினைச்சிருப்பாங்க. செந்தில் பாலாஜின்றதுக்கு அவரை பற்றி பார்த்தீங்கன்னா திமுகவில் எனக்கு தெரிஞ்சு யாருக்குமே அவர் பிடிக்காது, எக்ஸப்ட் இந்த ஃபர்ஸ்ட் ஃபேமிலியை தவிர கூட இருக்கிற மூத்த அமைச்சர்களுக்கே அவர் பிடிக்காது. ஏன்னா அவரோட பிஹேவியர் என்னன்னா, எனக்கு தேவை பணம் தான், மற்றபடி எதையும் பார்க்க முடியும். திமுக அதிமுக கட்சியெல்லாம் எப்படின்னா உடன்பிறப்பு அண்ணன் தம்பியாக பழகின கட்சி. அந்த கட்சியெல்லாம் வந்து வீட்டில் பங்காளி மாதிரி முதல்லலாம் கொஞ்சம் டிஸ்டன்ஸாக இருக்கும்.
பங்காளி
அண்ணா வந்து இந்த கட்சியை வளர்த்ததுக்கு காரணமே நேற்று வரைக்கும் வந்து ஒருத்தரை சார் அபோஷிகர் அப்படின்னு பேசுவாங்க, நமஸ்தே கிமஸ்தேன்னு பேசுறதுலாம் போய் அண்ணன் எப்படின்னு இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அண்ணே அப்படின்னு அண்ணன் தம்பின்னு எழுதும் போதே தம்பின்னு தான் எழுதுவார். ஒரு குடும்ப உறவாக வந்தது தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு நிற்குது அந்த கட்சி. ஆனால் அதில் கட்சிக்காரங்களுக்கு உதவி செய்கிறது, கட்சிக்காரங்க வீட்டுக்கு போகிறது, அவங்க வீட்டை உறுப்பினர் நம்ம உறுப்பினராக பார்க்குறது, அந்த வீட்டில் ஒரு சின்ன சுகத்துக்குன்னா கூட என்னோட வீட்டில் நினைக்க அப்படிலாம் ரெண்டு கட்சியுமே, அதில் அதிமுக திமுக ரெண்டுமே, அதில் கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாத ஒரு கார்பரேட் அரசியல்வாதி யாருன்னு பார்த்தா senthil balaji. அவருக்கு எதை இந்த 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 இது என்ன சொல்றதுன்னா உணர்ச்சிகள் யாராவது கேட்டாங்கன்னா கொஞ்சம் நம்ம சில உணர்ச்சி வசப்பட்டு பண்ணுவாங்களே. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழக அரசியலில் மிகப்பெரிய நல்ல பேர் வாங்கின அரசியல்வாதிகள் அப்படின்னு ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடியவங்களை பார்த்தீங்கன்னா நேர்மைன்னு பார்த்தீங்கன்னா கக்கன் போன்ற காமராஜர் நேர்மைக்காக சொந்தம்.
நேர்மையான
மக்களோட மக்களாக பழகி மக்களோட நெஞ்சத்தை வென்றவர்கள்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் காலத்துக்கு அப்புறம் தான் நிறைய வந்தாங்க. உதாரணம் சொல்லணும்னா அண்ணன் திருநாவுக்கரசர் அவர்லாம் பார்த்தீங்கன்னா மக்களோட மக்களாக இருப்பார். அவங்க ஒரு சின்ன பிரச்சனைன்னா தன்னோட இதையே மறந்துடுவார். அவர் ஒரு சப்போஸ் பணம் இல்லை வச்சுங்களேன், எங்கேயாவது இந்த பணம் எடுத்து கொடுப்பா கையில் அப்படின்னு, அதுதான் உறவு.
உறவு.
அதுக்கப்புறம் முத்துசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா, அப்புறம் வந்து KKSR இருந்தார்.
ஈரோடு
இப்போ வெள்ளக்கோயில் சாமிநாதன் ஒருத்தர் இருந்தார். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களோட மக்களாக எப்பவுமே இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா இவங்க போய் நிற்பாங்க. இது எதுவுமே இல்லாத ஒரு மனிதர் வந்து senthil balaji. உங்கள் வீட்டில் கஷ்டமோ நஷ்டமோ எனக்கு அதெல்லாம் தெரியாது, தேவையில்லை, எனக்கு பணத்தை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர். ஜெயலலிதா அவர்கள்ட்ட வந்து அவர் இருந்தார். ஆனால் ரொம்ப காலம் அவரோட இது பண்ணல, அவர் விஷயம் தெரியல. விஷயம் கொஞ்சம் லைட்டாக வந்ததுக்கப்புறம் நீக்கிட்டாங்க அவரை. நீக்கினதுக்கப்புறம் கூட அவர் செக்ரட்டரியேட் போகிற இடத்துல தினம் வந்து நிற்பார், தனியாக நிற்பார்.
நிற்பார்,
நாங்கள் கோர்ட்டுக்கு போகும்போது நிற்பார். இவர் ஏன் இங்கே நிற்கிறாருன்னு கேட்டால் அந்த அம்மா போகும்போதெல்லாம் சோகமாக முகத்தை வச்சு நிற்பார். அதாவது எந்த எக்ஸ்ட்ரீம் போகக்கூடியவர். முடிஞ்ச அந்த அம்மா 2016 சீட்டு கொடுக்கல அப்படின்னு வரும்போது அப்புறம் அமமுக இறந்த அப்புறம் அமமுக வந்தார். அதுக்கப்புறம் திமுக போனார், அப்படியே இருந்துட்டார். அவருக்கு எந்த கட்சி மேலேயும் அவருக்கு பெரிய பாசம் எல்லாம் கிடையாது. அவர் பாசம் ஃபுல்லாக பணம் தான். இதை வந்து இதே கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்திருந்தாருன்னா இப்படிப்பட்டவரையும் பக்கத்தில் வச்சுப்பாரு, கட்சிக்காரரையும் பக்கத்தில் வச்சுப்பாரு, ரெண்டு பக்கமும் பேலன்ஸ் பண்ணுவார்.
சமம் பண்ணுவார்.
அதே சமயத்தில் இவரை மாதிரி ஆளுங்களை ஓவர் ஷேடோ பண்ண விட மாட்டார். அதாவது senthil balaji அவர்கள் வந்து துரைமுருகனோட டிசிஷனை தலையிட முடியாது.
கண்டிப்பா.
இங்க அப்படி எப்படி ஆச்சுன்னா senthil balaji சொல்றதுதான் சட்டம்.
அவர் ஒரு சின்ன துரும்பு கூட அவர் மேலே போட முடியாது. நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, முதல்ல முரசொலி மாறன் அவர்கள் இதுவாக இருந்தார், அப்போ மத்திய அமைச்சராக இருந்தார், உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார்.
மத்திய அமைச்சர்.
அப்போலோ ஹாஸ்பிட்டல் 6 மாதம் இருந்தார். அப்போது வாஜ்பாய் கேட்குறாங்க, அவரை தயவுசெய்து அமைச்சரை விட்டு எடுத்துடலாமேன்னு. அமைச்சரை விட்டு எடுக்கிறது வந்து முரசொலி மாறனுக்கு செய்கிற மரியாதை இல்லை. அவர் கடைசி வரைக்கும் அமைச்சராக இருக்கணுன்றது ஹாஸ்பிட்டல் இருக்கிறார், என்னைக்கு ரிகவரி ஆகிடுவார். திடீர்னு டாக்டர் வந்து மெடிக்கல் மிராக்கிள் நாளைக்கால வந்துட்டாருன்னா வந்துடுவார்.
ம்.
ஜெயிலில் போய் உட்காந்துட்டு இருக்க ஒருத்தரை மந்திரியா வச்சிருக்கிற கூத்து எங்காவது பார்த்துருக்கீங்களா உலகத்துல?
அது துறையில்லாத மந்திரி அவர்.
துறையில எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? கெஜ்ரிவால் உள்ள போகும்போது ரிசைன் பண்றாரு, ஹேமந்த் சோரன் உள்ள போது ரிசைன் பண்றாரு, எல்லாரும் உள்ள, மனிஷ் சிசோடியா ரிசைன் பண்றாரு, எல்லாரும் ரிசைன் பண்றாங்க, சத்யேந்திர ஜெயின் ரிசைன் பண்றாரு.
ரிசைன் பண்றாங்க.
உலகத்துல இந்த ஒரு கேரக்டர் மட்டும்தான் உள்ள போனாலும் என்ன சொல்லி அமைச்சிருக்காருன்னா, தம்பி நீ கவலைப்படாத, என்னைக்கு என்னோட ஆள், நீ அவசரப்பட்டு உள்ள போயிட்டாரு. உள்ள போய் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் மந்திரியா இருந்தார். அதுக்கப்புறம் கேஸ் போட்டாங்க, பிஐஎல் போட்டாங்க. அப்போ கூட சீஃப் ஜஸ்டிஸ் சொல்றாரு, நாங்க அட்வைஸ் தான் பண்ண முடியுமோ தவிர நாங்க இதில் தலையிட முடியாது, இது வந்து ப்ரொரோகேட்டிவ் ஆஃப் சிஎம், நாங்கள் தலையிட முடியாதுன்னு. ஆனால் சிஎம் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும், ரைட்டாக பார்த்துக்கணும். அப்பவும் அசரலை, நான் நீங்கள் என்ன சொல்றது நான் கேட்கறதுன்னு விட்டார். கடைசியில் என்னென்னா அரெஸ்ட் பண்ணி எல்லாம் உள்ளே போனோடனே சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஏற்கனவே ஒரு தடவை போய் பெயில் டிஸ்மிஸ் ஆயிடுச்சு ஹெல்த் கிரவுண்டில். ரெண்டாவது தடவை சுப்ரீம் கோர்ட் போகணும், தலையெழுத்து வரையில் இங்கே ஹைகோர்ட் டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது சுப்ரீம் கோர்ட்டில் எப்பவுமே என்ன கேட்பாங்கன்னா, போன தடவைக்கும் இந்த தடவை மனு போடுறதுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்பாங்க. போன தடவை அவர் என்னவா இருந்தார், இப்போ என்னவா இல்லையா, போன தடவை நீங்கள் விசாரிக்கும் போது இன்னொரு வழக்கில் வந்து விசாரணை நடந்துட்டு இருந்துச்சு, ஆனால் இப்போ அந்த வழக்கில் அவர் விடுதலை ஆயிட்டார்.
என்னவா இருக்காரு?
இந்த மாதிரி சேஞ்ச் ஆஃப் சர்க்கம்ஸ்டான்சஸ்ன்னு அது கிரிமினல் சைடில் எப்பவுமே கேட்பாங்க. ரெண்டாவது தடவை மனு போட்டிங்கன்னா பெயிலுக்கு என்ன சேஞ்ச் நடந்துருச்சு இப்போ ரெண்டாவது தடவை போடுறீங்கன்னு கேட்பாங்க. அந்த ரெண்டாவது சேஞ்ச் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரூம் போட்டு யோசிச்சு என்ன பண்ணாங்க, போன முறை மந்திரியா இருந்தார், இந்த தடவை மந்திரி இல்லைன்னு சொல்லிடுவோம், பெரிய சேஞ்ச் ஆஃப் சர்க்கம்ஸ்டான்சஸ் சொல்லி கொண்டு போய் காமிச்சாங்க.
இல்ல. அது முந்தின நாள் தான் ரிசைன் பண்ணாங்க.
அப்போ ஜட்ஜு கேட்குறாரு, என்ன சேஞ்ச், பெரிய சேஞ்ச் இல்லைங்க, போன தடவை நீங்கள் மந்திரின்றதுனால நீ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுருவ, விசாரணை தலையா இருப்பேன்னு சொல்லி சொன்னீங்க, இப்போ ஒரு சாதாரண எம்எல்ஏ எங்கன்னொடனே அப்படியே யோசிச்சுட்டு நீ எத்தனை நாள் ஆகும் முடிக்கிறதுன்னு பார்த்தா இங்கே அதுக்குள்ளே ரொம்ப அழகான அப்படின்னாரு, எல்லா விட்னஸையும் அக்யூஸ்ட் ஆகிட்டார்.
கொடுக்கல.
ஏன்னா லாங்காக போவோம், எத்தனை நாள் உள்ளே இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவரு அவங்க ரெண்டுத்தையும் பார்த்தாங்க, இது எத்தனை நாளைக்கு இப்போதைக்கு முடியாது, நாங்கள் வந்து இடியில் பிஎம்எல்ஏல நாங்கள் எடுத்த கொள்கையே மாற்றிக்கிறோம்.
இப்போ
அதாவது கண்மூடித்தனமாக ஒருத்தர் உள்ள வச்சிருக்க முடியாது, ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான் உள்ள வச்சிருக்க முடியும். இந்த ஸ்டேஜ் ரொம்ப நாள் ஆகும், இப்போ இருக்க ஸ்டேஜில் 2 வருஷம் ஆகும், அது உள்ள வச்சிருக்க முடியாது.
கண்டிப்பா.
ஆர்டிகல் 21 பர்சனல் லிபர்ட்டின்றது வந்து மனுஷனுக்கு தேவை, நாங்கள் அதன் மூலமாக வெளியில் விடுறோம் அப்படின்னு சொல்லி விட்டாங்க. விட்ட ரெண்டாவது நாள் அது கொஞ்சம் நான் என்ன சொல்றேன், அவங்களுக்கு என்ன கோபம் வந்திருக்குன்னா, வெளியில வந்து ஒரு 4 மாதம் ஒன்றும் இல்லாமல் இருந்து, அதுக்கப்புறம் 4 மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவரை ஒரு சாதாரண கால்நடைத்துறை, ஒரு கோஆப்ரேட்டிவ் அப்படி கொண்டு வந்து ஆகிக்கணும்னு பரவாயில்ல. வெளியில வந்து அடுத்த நாளே உனக்கு என்ன வேணும் அதே எடுத்துக்க, இது மாக்கரி. இது என்னன்னா சுப்ரீம் கோர்ட்டை வந்து கிண்டல் பண்ற மாதிரி
இல்ல இதுல அந்த நேரத்துல துணை முதல்வர் பதவியே இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் கொடுக்குறாங்க.
கொடுத்தாரு. நம்ம கொடுக்குறாங்க.
அது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாசமா சொல்லிட்டு இருந்தாங்க, துணை முதல்வர் பதவி கொடுக்க போறாங்க கொடுக்க போறாங்கன்னு.
ஆமா ஆமா, அப்படியே அப்பவும் கொடுக்குறாங்க.
ஆனா இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் துணை முதல்வர் பதவி
அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓஹோ அப்போ வெயிட் பண்ணி தந்திரமா வெளியில போயிட்டு அமைச்சர் ஆயிட்டீங்களா? கரெக்டா ஒருத்தர் என்ன பண்றாரு, ஐயா வெளில சொன்னீங்க, நாங்க சொல்லும் போது கேட்கல, இப்ப திரும்பி மந்திரி ஆயிட்டாரு, எங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாரு ஐயா அப்படின்னு ஒரு ஒன் ஆஃப் the witnesses போறாங்க. அதை பார்த்துட்டு நீ ஏமாத்திட்டீங்க எங்களை சொல்லிட்டு அதை காரணம் காமிச்சாங்க. முடியாதுன்னாங்க. முடியாது. ஒன்று, நாங்கள் வந்து மந்திரி பதவி விட்டு எடுன்னு சொல்றதுக்கு எங்களுக்கு உரிமை கிடையாது. ஆர்டிகல்லேருந்து கான்ஸ்டியூஷன்ல எங்கேயுமே எங்களுக்கு பவர் கிடையாது. அது வந்து சிஎம் நினைச்சாதான் முடியும். ஆனால் இன்னொன்று பண்ணலாம், பெயில டிஸ்மிஸ் பண்ணலாம், பெயிலை கேன்சல் பண்ணலாம். பெயிலை கேன்சல் பண்ணால் உள்ளே போகணும். உள்ளே போறீங்களா, ரிசைன் பண்ணீங்களா, ஒரு சான்ஸ் எடுத்துங்கன்னு சொன்னார். அப்போ கூட அங்கே இருக்க நம்ம கபில் சிபல் கேட்டார், இன்னொரு 6 மாதம் தாங்க, அப்புறம் எலெக்ஷன் வந்துருங்க, எலெக்ஷனுக்கு அப்புறம் திமுக வராதுங்க, நாங்களே வெளில போயிடுறோங்க அப்படின்னு சொன்னார்.
அவரே ஒத்துக்கிட்டார்.
அந்த வேலை இங்கே நடக்காது, திங்கக்கிழமை வாங்கன்னு முடிஞ்சிச்சு. திங்கக்கிழமை வரத்துக்குள்ளே இங்கே எடுத்துட்டாங்க. இவர் வந்து இப்போ திருப்பி என்ன பண்ணாங்க, இப்போ அதில் இன்னொரு கேஸும் அதில் போட்டிருக்காங்க. என்னென்னா சிசிபியில் போட்ட 3 கேஸ் இருக்குது.
3 கேஸ்
2014 நடந்தது இல்லை, அந்த வேலை வாங்கி தரதா பண மோசடி பண்ணதில் 3 கேஸ் இருக்குது.
விலை
அதில் வந்து 2 கேஸ் வந்து ஐபிசி அஃபென்ஸ், ஒரு கேஸ் வந்து corruption case, prevention of corruption case. அந்த கேஸ் எல்லாத்தையுமே 3த்தையும் மர்ஜ் பண்ணி ஒன்னாக்கி 3த்தையுமே விட்னஸாக இருந்தவங்க அத்தனை பேரையும் அக்யூஸ்ட் ஆக்கிட்டாங்க,
1000க்கு மேற்பட்டவர்கள்,
போட்டாங்க. எதுக்குன்னா அப்போ நான் சொன்னல, இப்படி பண்ணாதான் சுப்ரீம் கோர்ட்ல இப்போதைக்கு முடியாதுன்னு சொல்றதுக்கு. அதுவே இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அவருக்கு செந்தில் பாலாஜிக்கு அதுவே என்ன ஆச்சுன்னா வினையாயிடுச்சு. சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொல்லிட்டாங்க, இந்த கேஸ் முடிவு வரைக்கும் நீ அமைச்சராக முடியாதுட்டாங்க. நாளைக்கே நீ வந்து ஆட்சி மாறி வந்தா கூட நீ அமைச்சர் ஆகவே முடியாது, ஏன்னா கேஸ் முடியணும், கேஸை பத்தி முடியாது, ஏன்னா இவங்க தான் மர்ஜ் பண்ணாங்க எல்லாமே. அதுல ஒரு விட்னஸ் என்ன போயிருக்காரு, என்ன சொன்னார்னா, இல்லை இல்லை இந்த மாதிரி மர்ஜ் பண்ணீங்கன்னா இப்போதைக்கு முடியாது, இதை தனித்தனியாக விசாரிச்சீங்கன்னா ஒரு கேஸ்ல நான் 5 அக்யூஸ்டு 100 விட்னஸ், இன்னொரு கேஸ்ல ஒரு நான் 3 4 அக்யூஸ்டு 75, அப்படி போச்சுன்னா ஏதாவது ஒரு கேஸ்ல சீக்கிரம் தண்டனை வந்துருங்க, இல்லை தீர்ப்பு வந்துருங்கன்னு சொன்ன உடனே அதை 9ஆம் தேதி போட்டிருக்காங்க, செப்டம்பர் இது மே 9.
75 விட்னஸ்.
அதுல ஒரு வேளை பிரிச்சுட்டாங்க வச்சுக்க, டீலிங்க் பண்ணிட்டாங்கன்னா senthil balaji கண்டிப்பா அவருக்கு அவர் வந்து அவர் அரசியல் வாழ்க்கைன்றது சூன்யமாக தான் போகும், அதுக்குள்ளேயே முடிஞ்சிடும். இது வந்து அவரோட பிரச்சனை.
இதுல வந்து இங்க இருக்கிற சில பத்திரிகையாளர்களாகட்டும் சில சட்ட வல்லுநர்களாகட்டும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த நீதிபதி வந்து இந்த மாசம் இறுதியில ரிட்டையர்ட் ஆகிறாரு, இவர்கிட்ட தான் அந்த பிரச்சனை இருக்கு. வேற ஒரு நீதிபதி வந்தா திருப்பியும் வந்து ஒரு லீகல் ஒப்பீனியன் வாங்கி இவர் அமைச்சராகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஜூன் மாசம் அல்ல ஜூலை மாசம் மறுபடியும் இவர் அமைச்சராகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த மாதிரி வாய்ப்புகள் எதுவும் சட்டத்துல இருக்குங்களா?
அதுதான் வந்து கடைசியில் இவர் நம்ம சொலிசிட்டர் ஜெனரல் கேட்டார், நீங்கள் ஒரு ஆர்டராக போட்டுருங்க, இந்த வழக்கு முடியும் வரை senthil balaji அமைச்சராகக்கூடாதுன்னு போடுங்கன்னு சொன்னதுக்கு அப்போ என்ன சொன்னாங்கன்னா, அது மாதிரி போடுறதுக்கு எங்களுக்கு பவர் கிடையாது, எந்த ஒரு மனிதனுமே எம்எல்ஏ இருக்கிற ஒருத்தரை மந்திரி ஆகாத நான் தடை பண்ண முடியாது.
எந்த மந்திரி எம்எல்ஏ இருப்பவர் மந்திரி ஆகுவதற்கு தடை இல்லை. இந்த கேஸ்ல மட்டும் சொல்ல முடியாது. ஆனா ஒண்ணு சொல்லலாம், அவர் ஒரு வேளை மந்திரி ஆயிட்டா எங்கள்கிட்ட வாங்க, இந்த காரணத்துக்கு கொண்டே அவரை திருப்பியும் ஜாமீனை ரத்து பண்ணுவோன்னாரு. இந்த ஆர்டர் எங்க இருக்கு? அதுலேயே இருக்கு, சுப்ரீம் கோர்ட்லேயே இருக்கு, டாக்கெட்லேயே இருக்கு.
சுப்ரீம் கோர்ட்.
அவர் அடுத்த மாதம் ரிட்டையர் ஆகிறாரு. வேற ஒருத்தர் வந்து இவர் திருப்பி மந்திரி ஆனார் வச்சுங்க, பழைய ஆர்டரை பாருங்கன்னா கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி ஜட்ஜ் என்ன ஆர்டர் போட்டாரோ அதுதான் ஃபாலோ பண்ணுவாங்க தவிர அவர் சிட்டிங் ஜட்ஜா வீட்டுக்கு போயிட்டாரா, இதுனா மாவட்ட செயலரா என்ன, மாவட்ட செயலர் இருந்தால் மரியாதை இல்லைன்னா மரியாதை இல்லைன்னு ஒரு ஜட்ஜு கொடுக்குற தீர்ப்பு தீர்ப்பு. அவர் இருந்தாலும் சரி, அவர் ரிட்டையர் ஆனாலும் சரி, அந்த தீர்ப்பு நிற்கும்.
இதுல இந்த ஜாமீன் மனுல இன்னொரு சில ஆட்கள்னு சொல்ற விஷயம் என்னன்னா, சட்ட ஆட்கள் சொல்றது, ஒருவேளை ஜாமீன் கேட்டு மறுபடியும் இவர் அமைச்சராகி திருப்பி இதே மாதிரி அவர் ஜாமீன் மனு ரத்துக்கு ஒரு மனு போட்டிருந்தா, அந்த நேரத்துல வந்து இவரோட வழக்கறிஞர்கள் வந்து இவர் அமைச்சராகி யாரை மிரட்டினாரு அப்படின்னு அந்த மனுவோட மெரிட்ஸ்குள்ள போனா இதுக்கு வாய்ப்பு இல்லை, அதுவே நீண்டிச்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும், இவர் அமைச்சராக தொடரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது எப்படி சார்?
அதாவது நாளைக்கே ஒரு அமைச்சர் ஆகிட்டார் வச்சுங்க, சப்போஸ் அந்த ஓகான்ற ஜட்ஜு வந்து ரிட்டையர் ஆகிட்டாரு, அடுத்த நாள் மந்திரி ஆகிட்டார் வச்சுங்க, இந்த பெட்டிஷன் அங்கே போட்டவங்க திருப்பி இந்த பெட்டிஷன் போடுவாங்க, என்ன மிரட்டுறாங்க அப்படின்னு.
இல்லாம
அப்போ அவங்க என்ன கேட்பாங்கன்னா, நீ மிரட்டணும்னு அவசியம் கிடையாது, நீ என்கிட்ட என்னன்னு சொல்லுவாங்க வாங்கிட்டு போனேன், நான் அமைச்சர் இல்லைன்னு இப்போ அமைச்சர் ஆகிட்டேன்.
நான் அமைச்சர் இல்லை,
அவங்க பயப்படுறது நியாயமா போச்சு. இப்போ அவங்க என்ன சொன்னாங்க, என்னை மிரட்டுறாருங்க, என்னை மிரட்டி தான் எங்களை வந்து அக்யூஸ்ட் ஆக்கிட்டாங்க, பல பல பேர் அக்யூஸ்ட் ஆக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. ப்ரிசம்ஷன் எப்பவுமே நீங்க கோர்ட்ல பாத்தீங்கன்னா நீங்க ஆதாரம் கொடுக்க வேண்டியதில்லை, அவங்க ப்ரிசியூம் பண்ணலாம். ஏன்னா இவர் தப்பு பண்ணியிருப்பாரு அப்படின்னு நினைச்சாலே போதும். எல்லாருக்கும் தெரியுமா, ஒரு அமைச்சர், இவ்வளவு செல்வாக்குள்ள ஒரு அமைச்சர், 1000 பேர் அப்படியே விட்னஸ் அப்படியே அக்யூஸ்டா கூடிய திறமை உள்ள ஒரு அமைச்சர், இவர் அமைச்சர் ஆனாருன்னா இவர் என்ன பண்ணுவாரு, கண்டிப்பா மிரட்டுவாருன்னு தெரியும்.
மிரட்டதான் செய்வாங்க.
அடுத்த தடவை வரும்போது ஐயா எங்களை மிரட்டுறாங்கன்னு சொன்னாலே போதும். எங்க மிரட்டினாங்க, பஸ் ஸ்டாண்ட்ல மிரட்டினாங்களா, ரயில்வே ஸ்டேஷன்ல கேட்க மாட்டாங்க. மந்திரி இவங்க சாமானிய மக்கள், ஏற்கனவே 1000 பேர் அக்யூஸ்டா போட்டிருக்காரு, இவர் செல்ல பிள்ளை, இவர் மிரட்டுவாரு, மிரட்டிருப்பாரு அப்படின்னு அவங்க நினைச்சாலே போதும்.
இதுல சார் 2016 சட்டமன்ற தேர்தலில் போது நம்முடைய முதல்வர் அவர்கள் கரூர்ல இவர் வந்து ரொம்ப விமர்சனம் பண்ணி பேசியிருந்தார். ஊழல்வாதி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார். 2016 திருப்பி திரு ஜெ அம்மையார் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பொழுது இவர் மேல வழக்கு பதிவு செய்திருந்தாங்க. அப்புறம் எடப்பாடி அவர்கள் மீது அந்த எடப்பாடி அவர்களும் தொடர்ந்து இந்த பணியை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து 2021 இவர் மேல வந்து டிவிசி வழக்கு பதிவு செய்து முதல்வர் ஆறாறு மு.க. ஸ்டாலின் அவர்கள். இப்போ டிவிசி வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இடி ரைடுங்கிற மாதிரி இடி மேல பழி தூக்கி போடுறாங்க. இந்த மீன் டைம் நம்மளுடைய போக்குவரத்து போர்டு வந்து இந்த கேஸை நடத்தக்கூடாது, ஏன்னா வந்து இதுல இருக்கிறவங்களுக்குலாம் வேலையில எதுவும் போயிடுச்சாங்கன்னா ரொம்ப கஷ்டமா போயிரும் சொல்லி போக்குவரத்து போர்டு வந்து டிபார்ட்மெண்ட் போர்டு வந்து வேற கேஸ் போட்டிருக்காங்க. ஏன் இவ்வளவு தடுமாற்றம், ரெட்டை வேஷம் ஏன் முதல்வர் அவர்கள்ட்ட?
முதல்வர் வந்து அதை மட்டும் சொல்லலை, அவர் அங்கே ஆள் கடத்தல் எல்லாம் பண்றதுல வல்லவர்லாம் சொன்னார். அதுக்கு ஒரு இது வரைக்கும் விளக்கம் கொடுக்கல. வந்ததுக்கப்புறம் இவருக்கு ஏன் இந்த பதவி அமைச்சர் பதவி கொடுத்தோம்னு இது வரைக்கும் சொல்லலை. அந்த 3 கேஸுமே போட்டது ஜெயலலிதா அவர்கள் பீரியட்ல. அந்த கேஸு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனதுக்கு, ரத்தானதுக்கு போனதுக்கு காரணமே செந்தில் பாலாஜியோட அந்த பேராசை தான்.
செந்தில்
காம்ப்ரமைஸ் ஆயிடுச்சு. மொத்தம் 3 கேஸ் சொன்னல, 2 கேஸ் வந்து ஐபிசி அஃபென்சஸ், ரெண்டுமே காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம், எனக்கே தெரியும் பண்ணிக்கலாம். மூணாவது கேஸ் ஒரே ஒரு கேஸ் மட்டும் senthil balaji மேல இருந்த கேஸ் வந்து corruption case, prevention of corruption ஆக்ட்ல அவர் மேல கேஸ் நடக்குது. அதை ஹைகோர்ட்ல என்ன பண்றாங்க, இதே மாதிரி ஐயா மற்ற ரெண்டுத்தையும் நீங்க இது பண்ணிட்டீங்க, காம்ப்ரமைஸ்ல ரத்து பண்ணிட்டீங்க, இதுலயும் நீங்க ரத்து பண்ணுங்க, நாங்க காம்ப்ரமைஸ் ஆயிட்டோன்னு போடும்போது ஸ்டே தான் கொடுக்குறாங்க, ரத்து பண்ணல, ஸ்டே கொடுக்குறாங்க. கரப்ஷன் ஆக்ட்ல ஸ்டே கொடுக்க முடியாது. ஆக்ட் படி பார்த்தீங்கன்னா கரப்ஷன் ஆக்ட்ல ஸ்டேன்ற பேச்சே கிடையாது. ஆனால் கொடுத்துட்டாங்க.
கிடையாது.
இது அப்படியே நிக்குது. இவங்க சொன்னாங்க மற்ற 2 மனுவில் வந்து பணம் கொடுக்குறேன்னாரு பாருங்க, அந்த தார்மீக அடிப்படையில் கூட பணம் கொடுக்கல.
ஆமாம்.
அதுல அவங்க என்ன பண்றாங்க, சுப்ரீம் கோர்ட் போறாங்க. ஐயா நாங்கள் குவாஷ் பண்ணிட்டோம், அது தப்பு, தயவுசெய்து ரீஓப்பன் பண்ணுங்கன்னும் போது மற்ற 2 கேஸ் தான் விசாரிக்கிறாங்க. நல்லா இப்போ புரிஞ்சுங்க, 2 கேஸ் தான் விசாரிக்கிறாங்க. என்ன கேஸ் எப்படி பண்ணீங்க அப்படின் போது, இது மாதிரி நாங்கள் பணம் கொடுத்து ஏமாந்துட்டோம், சீட்டிங் கேஸ் போட்டாங்க, அதை வெளில வந்துட்டோம்னா, சீட்டிங் கேஸ்ல காம்ப்ரமைஸ் பண்ணிட்டீங்களா, அப்போ அந்த அமைச்சர் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கலையான்னு கேட்கும்போது, இல்லை இல்லைங்க 3வது கேஸ் ஹைகோர்ட்ல நிற்குது, அது வந்து ஊழல் வழக்கு, அதுல ஸ்டே ஆயிடுச்சியான்னு சொன்ன உடனே அங்கே ராமசுப்ரமணியன் ஜட்ஜி என்ன பண்ணாரு, ஸ்டே ஊழல் வழக்குலையா, எல்லா பர்டிகுலர்ஸ் எடுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சாரு பாருங்க. இதுல எப்படி காம்ப்ரமைஸ் பண்ணீங்க, எப்படி ஊழல் வழக்கு ஸ்டே கொடுத்தீங்க, ரீஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்லி ஸ்டே வெக்கேட் பண்ணி எல்லாத்தையும் ரீஓப்பன் பண்ண சொல்லி சொன்னாரு. இதுவும் அவருடைய பேராசையினால வந்தது. அமைதியா வேற யாராவது இருந்தா தப்பு நடந்தது, பணம் எக்ஸ்ட்ரா 2 மடங்கு கொடுத்து போயிருந்தாலும் இன்னைக்கு இவ்வளவு சிக்கல் கிடையாது. அது உயிர் வந்ததுக்கு அப்புறம் ப்ரெடிகேட் அஃபென்ஸ்ன்ற பேர்ல இடி உள்ள வந்தது. அதனால நீங்க யார் சொன்னாலும் நம்பாதீங்க. senthil balaji இனி இந்த கேஸ் முடிகிற வரைக்கும், ஒருவேளை இந்த கேஸ்ல அவர் நிரபராதின்னு விடுதலை பெற்றால் ஒழிய அவர் மீண்டும் அமைச்சராவதற்கு வாய்ப்பே இல்லை. அவ்வளவுதான்.
அதே மாதிரி உயர்நீதிமன்றத்தில் இது சம்மந்தப்பட்ட ஒரு கேஸ் வந்துருது. அதுக்கும் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து ரிசர்வ்டு வச்சிருக்காங்க. இப்போ இதில் செலக்ட் பண்ண ஸ்டாஃப்ஸ் அவ்வளோத்தையும் ஒரு இது பண்ணுறது, கேன்சல் பண்ணுறது, அவங்களுடைய வேலைகளை வந்து ரத்து செய்யறதுக்கான ஸ்டே இருக்குது. ஒருவேளை அப்படி ரத்து ஆச்சுன்னா கல்கட்டாவில் வந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு புரட்சி வர வாய்ப்பு இருக்கும். அந்த வழக்கு என்னவா போய் முடியும்?
அன்னைக்கு ஒரு நாள் முழுக்க அந்த வழக்கை வந்து நீதிபதி ஆர் சுப்பிரமணியம் அவர்கள் தலைமையில் நடந்த அமர்வு. அதில் என்ன சொல்றாங்கன்னா, பணம் கொடுத்து திறமை இல்லாத வேலை வாங்கிய ஒரு செட் இருக்கு, பணம் கொடுத்து திறமை பணம் கொடுத்து ஏமாற்றப்பட்டு வேலையும் கொடுக்காம பணமும் கொடுத்து ஏமாந்தவங்க ஒருத்தருக்காங்க. பணம் கொடுக்காததுனால திறமையான எம்ப்ளாயீஸ் வெளியில இருக்காங்க. ஸோ 3 கேட்டகரி வருது. இந்த 3 கேட்டகரி எப்படி சரி பண்ணுவீங்க? ரத்து பண்ணால் ஒழிய இதை சரி பண்ண முடியாது. அத்தனை ரத்து பண்ணுங்க, 2 வருஷம் ஆயிடுச்சு, 4-5 வருஷம் ஆயிடுச்சு, எல்லாம் ரத்து பண்ணுங்க, ரத்து பண்ணிட்டு நீங்க ஃப்ரெஷ்ஷாக போடுங்கன்னு சொல்றாங்க.
அதை நீதிபதிகள் எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியல. யார் திறமையானவங்க, யார் பணம் கொடுத்தாங்க, பணம் கொடுத்து ஏமாந்தது எல்லாம் தெரியல. வந்தவங்களை யார் பணம் கொடுத்து திறமை இல்லாதவங்க யாருன்னு கண்டுபிடிக்க முடியல.
ம்.
இது வந்து 25,000 பேர் எப்படி கல்கட்டாவில் எடுத்தாங்களோ அது மாதிரி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஊழல்னு அவரே ஒத்துக்கிட்டாரு. நான் பணம் கொடுத்து தான் வேலை வாங்கி கொடுத்தேன் எல்லாருக்குன்றது அவரோட ஸ்டேட்மெண்ட் இருக்கு. அவர் சொல்லாமல் இருந்திருந்தோன்னா இதெல்லாம் பொய்ன்னு போயிருக்கலாம். நீ இத்தனை நாள் பொறுத்து வர, இத்தனை நாள் ஏன் வரலன்னு கேட்டு விட்டுருக்கலாம்.
ம்.
ஏன்னா யார் வாங்கினாங்களோ பணம், யார் வாங்கினாரோ அவரே சொல்றாரு, ஆமா நான் பணம் வாங்கி தான் போட்டேன், திருப்பி கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லும்போது அது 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 ஈக்குவல் டு கன்ஃபெஷன் தான். அது ஒன்றே போதும். அதனால இது ரொம்ப கேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக போயிட்டு இருக்குது. எனக்கு என்ன ஒரே ஒரு கேள்வின்னா, எல்லார்ட்டையுமே 15 லட்சம் உங்க அக்கௌண்ட்ல போடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை வந்து எல்லா மனசுலையும் போயிட்டு, அவர் சொன்னது 15 லட்சம் போடக்கூடிய அளவுக்கு பணம் அங்கே இருக்குன்னு சொன்னாரு.
பணம்
ஆனா 15 லட்சம் போடுறதா சொல்லி ஹிந்தி தெரியாதுன்றது காரணத்துக்காகவே, அதுக்காக ஹிந்தி படிக்க வேணாம்னு சொன்னாங்க போல இருக்கு. இது மாதிரி பொய் சொல்றதுக்கு எல்லாம் பண்ணி அதை இன்னும் பேசிட்டு இருக்காங்க. நேரடியா வந்து நீட்டை ரத்து பண்ணு ஒரே கழுத்து ஊழலுக்கு எதிரானவன்லாம் சொல்லிட்டு இப்ப நடக்கிற எல்லா விஷயத்தையும் பாருங்களேன். இதே ஏன் இந்த கவர்மெண்ட் ஏன் இவ்வளவு அடி வாங்குது டெய்லி ஹைகோர்ட்லயும் சுப்ரீம் கோர்ட்லயும்? அதை ஒருத்தர் கூட கேட்க மாட்டாங்களே. ஊழல் வழக்குன்னு கிட்டத்தட்ட 7-8 அமைச்சர் மேல ஊழல் வழக்கு வந்து ரிவிஷன், அவங்க சோமோட்டோ ரிவிஷன் எடுத்து டிஸ்சார்ஜ் மேல போட்டு எல்லாம் திருப்பி அமைச்சிட்டாங்க.
ரிவிஷன் மாதிரி இருக்கு.
6 மாசத்துக்குள்ள விசாரிச்சு முடிவெடுங்கன்னு. இந்த அளவுக்கு ஒரு கவர்மெண்ட் மேல லட்டி சார்ஜ் மாதிரி மாத்தி மாத்தி அடிக்கிற ஒரு கவர்மெண்ட் தான் வாங்கியிருக்கு.
அலிகேஷன்ஸ்
ஆனால் முந்தானத்து பார்க்குறேன், ஐடிசி சோலா ஹோட்டல்ல அந்த கவர்னர் வழக்கு நடத்தணுங்கெல்லாம் செங்கோல் பரிசெல்லாம் கொடுத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, ரைட்டு. அப்போ உங்களோட பாயிண்ட் என்ன? சுப்ரீம் கோர்ட் சொன்னா அது என்னை போன்றவருக்கு அதுல வந்து விமர்சனங்கள் உண்டு. ஒரு சுப்ரீம் கோர்ட் வந்து பார்லிமெண்ட்டுக்கு இது சொல்லலாம், அட்வைஸ் பண்ணலாம், ரெக்கமெண்டேஷன் பண்ணலாம். என்ன சொல்லலாம்? ஒரு கவர்னர் வந்து எந்த நீண்ட காலத்துக்கு ஒரு இதை பெண்டிங் வச்சுக்க முடியாது தீர்மானத்தை, ஏதோ ஒரு டைம் லைன் வேணும்.
வாட்ச்
இந்த டைம் லைனை கூட நாங்கள் சொல்ல முடியாது, பார்லிமெண்ட் முடிவு பண்ணிக்கன்னு சொல்லலாம், அதுதான் சொல்ல முடியும். ஆனால் டீம்டு அசன்ட்னு இவங்களா அசன்ட் கொடுத்ததுன்றது எங்களை போன்ற வழக்கறிஞர்களுக்கு அது ஒப்புதல் இல்லை. ஆனால் அது ரிவ்யூ இருக்குது, அது வந்து நம்ம அது பண்ணணும். பட் அப்படி தெரியாதவர் இல்லை வில்சன், அப்படி ஒரு ஆர்டரை வாங்கிட்டு கவர்னர் மேல அடி, சரியான அடி கவர்னர்னு சொல்லி தன்னைத்தானே அவர் புகழ்ந்துக்கிட்டு செங்கோல் கொடுத்துட்டாரு. அப்போ சுப்ரீம் கோர்ட்டை மதிக்கிறீங்க.
ம்.
சுப்ரீம் கோர்ட் எது சொன்னாலும் கரெக்டுன்றீங்க. எங்களை போன்றவர்களுக்கு இல்லைங்க ஆர்டிகல் 300 தப்புங்க, அதெல்லாம் 200 தப்புங்க, இல்லை இல்லை இல்லைங்க கரெக்டு தாங்க அது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்பிக்கை இருக்கும் சுப்ரீம் கோர்ட். அந்த சுப்ரீம் கோர்ட் தானே நீட்டு கரெக்டுன்னு சொல்லுது.
ஏற்றுக்கிற மாட்டேங்காங்களே.
நீங்க அதே மாதிரி நல்லி சிதம்பரம்லாம் கூட்டு செங்கோல் கொடுக்கணும்ல, அம்மா நீங்க கஷ்டப்பட்டு பேசி வாங்கி கொடுத்தீங்கம்மா நீட்டு அப்படின்னு தானே சொல்லணும். அதுன்னு அங்க மட்டும் சுப்ரீம் கோர்ட் சொல்றது அது மதிக்க மாட்டோம்னு சொல்றது, இங்க மட்டும் சுப்ரீம் கோர்ட் சொல்றது மதிக்கணும்னு சொல்றது ரெட்டை வேணும் தான்.
அதுதான் ரெட்டை வேடம் வருது. அதே மாதிரி ponmudi அவர்கள் வழக்கில் வந்து பதிவு செய்து தலைமை நீதிபதி வந்து இந்த வழக்கை விசாரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கில் அவசரப்பட்டு ponmudi அவர்கள் ராஜினாமா பண்ணதுக்கு என்ன காரணம் சார்? ஏன்னா இது வந்து அவ்வளோ பெரிய ஒரு விஷயமா போய் ஒரு வழக்கு ஸ்ட்ராங்காக போய் முடிய வாய்ப்பு இருக்குமா?
அவசரப்படல இல்ல, ரெண்டு அது ரெண்டா பிரிச்சு பாருங்க. ஒண்ணு வந்து அவர் பேசுனதுக்கு உண்டான எஃப்ஐஆரை கூட ஏன் போடல?
ஆ
இது வந்து அவரை பத்தின சொத்து குவிப்பு வழக்கை விசாரிச்சுட்டு இருக்கார் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ். அப்போ மக்கள் இப்போ இயக்கம் வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி இது மட்டும் இல்லைங்க, is an habitual offender, இதே மாதிரி அடிக்கடி பேசுறாரு பாருங்க, இப்ப பேசுறத பாருங்கன்னு 3 நிமிஷம் கேட்கிறாரு. உடனே பிபிஐ கேட்கிறாரு, இது மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு கேட்டார். இல்லைங்க, ஒரு 5 கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, என்ன கம்ப்ளைண்ட் எங்க இருக்குன்னு தெரியல, அதெல்லாம் பேசக்கூடாது, எங்க இருக்கோ அது ரிஃபயர் போட்டு கொடுங்கன்னாரு. அடுத்த வாரம் வில்சன் வந்து நிற்கிறாரு. இதுல முகாந்திரமே இல்லையே, இதுல அஃபென்ஸே வராது அப்படின்ட்டாரு. இந்த மாதிரி ஆர்குமெண்ட் மெய் செலுத்து போச்சு எங்களுக்குலாம். ஏன்னா சும்மா Twitter ல வந்து ஒரு முதல்வரை பத்தி ஒரு கமெண்ட் அடிச்சாலே 200 போலீஸ் போய் தூக்குறாங்க வீட்டுல இருந்து. இந்த விஷயத்துல இந்து மக்களை அசிங்கப்படுத்தின இந்த விஷயத்துல முகாந்திரம் இதுல பிரைமஃபேசி இல்லைங்களே அப்படின்ட்டாரு வில்சன் வந்து. நாங்களும் எவ்வளோ சட்ட சிக்கலை பார்த்துருக்கோம், எங்களுக்கு தெரியும், நீங்க பண்றீங்களா இல்லை நான் முடிவு எடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி எடுத்த சோமோட்டோ, எந்த ஜட்ஜு சோமோட்டோ எடுத்தாலும் சீஃப் ஜஸ்டிஸோட கன்கரன்ஸ் வேணும், அப்படிதான் ரூல் இருக்கு.
வழக்கு
இவர் என்ன பண்ண, நான் எடுக்க போறேன், இதுக்கு நான் சீஃப் ஜஸ்டிஸ்க்கு அனுப்புறேன், அவர் முடிவு பண்ணி கன்கரன்ஸ் கொடுத்தாருன்னா இவரே எடுத்துருவார். ஒன்று, இது வந்து கிரிமினல் வழக்கு, இதை நீங்கள் எஃப்ஐஆர் போட்டாலும் அரெஸ்ட் பண்ணாலும் அவர் மந்திரி விட்டு போக வேண்டியதுக்கு காரணம் அது கிடையாது, அவர் போக வேண்டியதில்லை. எங்க பிரச்சனை வந்ததுன்னா, ஜெகநாத்ன்ற வழக்கறிஞர் ஹைகோர்ட்ல அவர் ஒரு கோ வாரண்ட் பெட்டிஷன் போடுறாரு. On what capacity you're holding the போஸ்ட்னு ஒரு இது இருக்கு, ரிட்டு இருக்கு, எல்லாரும் மேலேயும் போடலாம்.
ஓகே.
நிதி பிரசிடென்ட் மேலே, இவர் மேலே, மந்திரி மேலே போடலாம், சென்ட்ரல் மினிஸ்டர் போடலாம், யார் மேலே வேணா போடலாம். அந்த போஸ்ட் அவர் என்ன பண்ணாருன்னா, இவ்வளோ கேவலமாக நீங்கள் இந்து மதத்தை பற்றி இருக்கீங்க, நீங்கள் பதவி பிரமாணம் எடுக்கும் போது எடுத்த பிரமாண வாக்குமூலத்துக்கு மீறி நடக்கிறீங்க, யாரையும் ஹர்ட் பண்ண மாட்டேன்னு நீங்கள் பண்ணிட்டீங்க, நீங்கள் பதவியில் நிற்கக்கூடாதுன்னு சொன்னதை சீஃப் ஜஸ்டிஸ் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் சீஃப் ஜஸ்டிஸ் வந்து அட்மிட் பண்ணிட்டார். வழக்கு ஏற்றுக்கிறேன் விசாரணைக்குன்னு சொல்லி நோட்டீஸ் கொடுத்துட்டாரு. கண்டிப்பாக அடுத்த வாரம் வரப்போகுது, வந்ததுன்னா ஒரு 4 கமெண்ட் அடிப்பார், இப்படிலாம் ஒரு பேசலாமா அமைச்சர்னு தெரியும். அதுவும் ஒரு மிகக்கெடுதுன்னு. அதனால ஏன் இந்த பிரச்சனைலாம் வருது, தயவுசெய்து ரிசைன் பண்ணிட்டு, அசிங்கம் மேல அசிங்கம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரிசைன் பண்ணிட்டார். மற்றபடி அவர் எஃப்ஐஆருக்கெல்லாம் பயந்து பண்ணல.
அதே மாதிரி 4 சீனியர் அமைச்சர்கள், துரைமுருகன் அவர்களாகட்டும், MRK Panneerselvam, ஐ பெரியசாமி அவர்களாகட்டும், அவர்களுடைய வழக்கை ரத்து செய்து, விடுவித்த வழக்கை ரத்து செய்து திருப்பி வழக்கை கண்டினியூ பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த சீனியர் அமைச்சர்களுக்கும் அடுத்த நெருக்கடி இருக்க வாய்ப்பு இருக்குமா?
எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு 30 வருஷமா கிரிமினல் சைடில் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். ரிவிஷனில் ரிமாண்ட் பண்ணுறதுன்னு ஒரு இது இருக்குது. ரிவிஷன் என்னன்னா, நீங்கள் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிடுறாங்களே, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணோன்னா டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போடுவாங்க. விசாரிக்க ட்ரையல்லாம் கிடையாது, விட்னஸ்லாம் வரமாட்டாங்க.
நீங்கள் போட்ட சார்ஜ் ஷீட்லேயும் என் மேலே ஒன்றுமே இல்லைங்க. ஒரு உதாரணத்துக்கு இப்போ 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 என் மேலே ஒரு வழக்கு போடுறாங்க, திருட்டு வழக்குன்னு வச்சுங்களேன். சார்ஜ் ஷீட்டில் திருடு என்னன்னு சொல்லல, எந்த பொருள் திருடு போகணும்னு தெரியல. நான் வெயிட் பண்ணணுமா ட்ரையல் முடிகிற வரைக்கும்? ஒவ்வொரு விட்னஸ் வர வரைக்கும் நான் இன்னும் 2 வருஷம் ஆகும். அதுக்கு தான் சிஆர்பிசியில் ப்ரொவிஷன் என்ன, பிரைம ஃபேசி எவிடன்ஸ் உன் மேலே இல்லைன்னா நான் நேராக போய் ஐயா இங்கே பாருங்க, நான் இந்த காரை திருடுனதாக இருக்கு, சார்ஜ் ஷீட்டில் காரே இல்லைங்க, எப்படிங்க திருட்டு வழக்கு வரும்னா, ஐயோ காரே இல்லை எப்படி நீங்கள் டிஸ்சார்ஜ் அப்படின்வாங்க. இது மக்களுக்கு புரியாமல் சொல்கிறேன். இதே ஊழல் வழக்கில் வந்து முதல்ல சார்ஜ் ஷீட்லாம் போனதுக்கு அப்புறம் இவங்க ஆட்சி வந்த அப்புறம் அதே பிபி போய் கேட்குறாரு, ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் கொடுங்க, இன்னும் நாங்கள் நிறைய விசாரிக்கணும்னு. ஜட்ஜும் கொடுக்குறாரு. விசாரிச்சு பார்த்துட்டு இவரை மாதிரி ஒரு இன்னசென்ட் கிடையவே கிடையாதுங்க, தெரியாமல் கொண்டு வந்து விட்டோங்க, நாங்கள் டிஸ்சார்ஜ், நாங்கள் சார்ஜ் ஷீட் தப்புங்கன்னு போடுறாரு. உடனே அவங்க டிஸ்சார்ஜ் போடுறாங்க, வெளில போன்றாரு எல்லாருமே. இதுதான் எல்லா இடத்துலையும் நடக்குது. இதை வந்து ஆனந்த் வெங்கடேஷ் அவருக்கு எடுத்து இது தப்பாச்சு எப்படி அவரும் எடுத்தார், சோமோட்டோ எடுத்தாரு. அதுக்கப்புறம் சுப்ரீம் இவரில் சீஃப் ஜஸ்டிஸ் கன்கரன்ஸ் வாங்குறாரு, சுப்ரீம் கோர்ட் போனதுக்கு கன்கரன்ஸ் கொடுத்துட்டாங்க. இப்போ அதை விசாரிக்கும் போது இது ட்ரையல் பண்ண வேண்டிய கேஸு, நீங்கள் சும்மாலாம் அனுப்ப முடியாது, விட்னஸ் எல்லாம் பாக்ஸில் ஏற்றுங்க, 6 மாதத்துக்குள்ளே முடிங்கன்னாங்க. இது மாதிரி 6 மாதத்துக்குள்ளே முடிங்கன்னு ஒரு ரிவிஷனில் ரிமாண்ட் பண்ண வழக்குகள் 85-90% வந்து கன்விக்ஷனில் தான் முடிஞ்சிருக்கு இது வரைக்கும். அதனால அங்கே 10 பேருக்குமே கன்விக்ஷனுக்கு தான் 90% வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு. நன்றி சார், உங்கள் நேரத்தையும் கருத்து.